கத்தாரில் வீட்டு வணிகங்களுக்கான உரிம கட்டணம் 300 ரியாலாக குறைப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வணிகத்துறையை மேம்படுத்தும் விதமாக கத்தார் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் வீட்டு வணிகங்களுக்கான உரிம கட்டணத்தை 1500 ரியாலிலிருந்து 300 ரியாலாக குறைத்துள்ளது. மேலும் இந்த வணிகங்களை சட்டத்தின் கீழ் கொண்டு வருவதற்கான நடைமுறைகளும் எளிதாக்கப்பட்டுள்ளன. உணவு தயாரித்தல், அரபு இனிப்புகள் தயாரித்தல், ஆடை தையல், ஆவணங்கள், கடிதங்களின் பொதி செய்தல், இணையதள வடிவமைப்பு, பரிசு பொருட்கள் பொதி செய்தல், போட்டோகாப்பி சேவை, வாசனை திரவியங்கள் மற்றும் சாம்பராணி தயாரித்தல், அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பு, மென்பொருள் மற்றும் இணையதள பராமரிப்பு, புக் பைண்டிங், மசாலா பொருட்கள் தயாரித்தல் போன்ற மேலும் பல வணிகங்களை வீட்டிலிருந்தே துவங்கலாம் என கத்தார் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.